संसार्यवंशकलशोदरिपूर्णचन्द्रं ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவர்யபதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்தகுருவர்ய சுத்தகுணாத்யம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாரித்னோஸ்மி நித்யம். திருவிருத்த குழவி தன் காமத்தெடுங்கள் விழுந்து குருவிருத்தம் விஷ்ணுதிரை உயிரின் புறவிகளுக்கு குருவிருத்தம் புகுராமல் குருகின உரைத்தான் திருவிருத்த போரகத்திலே திருநாட்டகத்தே. 97வது பாசுரம் 97வது இருக்கு. இதுக்கு சாமம் புரிவிதல் ஈசனை பாடி புதுவிது மேவுதல்வே திருவிருகின்ற தண்ணீர் தூய் புதுவிரவும் புகைப்பூவே. என்ன சொல்றார்களே, எம்பெருமான் பஜனீயன், பஜனைக்கு சுலபமானவன் அப்படின்னு சொல்றார். அந்த விஷயத்தை சொல்றார். எழுவதும் மீண்டே படுவதும் பட்டு என யூர்கள் போய் கதிரரும் கண்டு கொண்டு எல்களல்லால் இமையோர்கள் குழாம் தொடர்தம் சூழ்வதம் செய் வல்லமாலை கண்ணாரக் கண்டு கிழவரோர் காதலுத்தார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. கைங்கரியத்தில் ஈடுபட்டுவாருக்கு தூக்கம் இருக்கான்றார். கண்கள் துஞ்சுதல் உண்டா? இப்ப ராமர் தூங்குறார் காட்டுல ராத்திரி வேளை, லக்ஷ்மணர் தூங்கினாரா? அந்த மாதிரி கைங்கரியம் பண்றவாளுக்கு தூக்கம் இல்லை. உண்டோ பெண்கள் தூங்குதலே அப்படின்னு. கைங்கரியம் அங்கும் இங்கும் எங்கும் பிராபியம். அங்கும் பரமபதத்திலும் இங்கும் எங்க லோகத்திலையும் எங்கும் எவ்விடத்திலையும் பண்ணியே தீர வேண்டும். எப்படி? உலகிலுக்காரவெல்லாம் பிரணாயனே உலகிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். அதை சொல்றாரு இங்க. எப்படி? எழுவரும் மீண்டே படுவரும் பட்டு சூரியன் பிரிப்பதையும் மறுபடியும் அஸ்தமிப்பதையும் இங்கனம் நிகழ்ந்து எனையூயர்கள் போய் கெடுகிறோம். எத்தனையோ காரங்கள் சென்று கெடுவதையும் கண்டு கண்டு பார்த்து பார்த்து. இப்போ நீங்க பறந்தன்ன என்ன இன்ன வட்டம் எத்தனை சூரியன் பிறந்திருக்கான், எத்தனை அஸ்தமித்திருக்கான், இல்லையா? இது பார்த்து பார்த்து எங்கள் எண்களல்லால் எல்களல்லால் வருந்துவதே அல்லாமல் இமையோர்கள் குழாம் தொடரும் தேவர்கள் கூட்டம் வணங்குவதையும் சூழ்வதும் பரிவாரமாக சூழ்ந்து கொள்வதையும் செய்யப்பெற்ற தொல்லை மாலை ஆதி அந்தமில்லாதவனான திருமாலை கண்ணாரக் கண்புகக்கும் கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுத்தார்க்கும் கண்கள் திருப்தி அடைய சேவித்து அவன் பக்கல் மிக்கதொரு வேட்கையை பக்தியை பொருந்தினவருக்கும் கண்கள் துஞ்சுதல் உண்டோ, கண்புறக்கம் கொள்ளுதல் உள்ளதோ இல்லை என்றபடி. காரியம் பண்றவா சோம்பேறிகள் ரெண்டு பேர். சோம்பேறிகளுக்கு காரியம் பண்ண வேண்டியதில்லை. ஆனா காரியம் பண்றவன்னா கைங்கரியபரன். அவன் எப்படி பண்ண, அவனுக்கு தூக்கமே இல்லை, எப்படி இருந்தான் அப்படின்னு சதா சர்வதா பண்ணிட்டே இருப்பான். நான் சொல்றது பகவத் கைங்கரியம். It applies to all fields. பகவத் ஸ்வரூபத்தை முழுவதும் சாட்சாத்கரிக்க விரும்பி தொடங்கினார்க்கு காலம் முடிந்து போவதே அன்றி அவ்வனுபவம் முடிந்து கண்வாங்கும் தன்மை இல்லை என்று ஆழ்வார் அன்பர்க்கு அருளிச் செய்கிறார். கோவில் டைம் டேபிள் எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொல்றார்? ஒரு உற்சவமா இன்னொரு உற்சவம் வந்துட்டே இருக்கு. ஆச்சாரியால் உற்சவம் ஆச்சுன்னா ஆழ்வார் உற்சவம், ஆழ்வார் உற்சவம் ஆச்சுன்னா பெருமாளதே உற்சவம், பிரம்மோற்சவம், அனார்த்தம் தெப்போத்சவம், அது 8 நாள். அதார்த்தம் சயனோத்சவம், அதார்த்தம் பவித்ரோத்சவம். ஸோ வருஷம் ஒரு சீசன்ல ஒரு உற்சவம் இருந்தே இருக்கு, நான் ஸ்டாப் நடந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பகவத் ஸ்வரூபத்தை முழுவதும் சாட்சாத்கரிக்க விரும்பி தொடங்கினார்க்கு காலம் முடிந்து போவதே என்று அப்பிறகோ முடிந்து கண்வாங்கும் தன்மை இல்லை என்று ஆழ்வார் அன்பர்க்கு அருளிச் செய்கிறார். சூரியன் விரிப்பரும் மீண்டு அஸ்தமிப்பரும் இப்படியே நாள் திங்கள் ஆண்டு ஊழிகளாய் மிக பலகாலம் கழிந்து போவதை கண்டு காலம் போதாமையை நோக்கி இறங்குதலே என்பது நித்திசூர்கள் எப்பொழுதும் கைகூப்பிக் கொண்டு கைங்கரியம் பண்ணும் பொருட்டு சூழப்பெற்ற அனாதியான எம்பெருமானை கண்களிப்ப கண்டு முடிக்க வேண்டும் என்பதோர் ஒப்பற்ற அன்பை கொண்டு நிற்பவர்களுக்கு அவன் பக்கல் வைத்தகன் வாங்கி இமைக்க இடமுண்டோ என்கிறார்.
பகவத் அனுபவத்துக்கு அந்தியமே இல்லை அப்படிங்கிறார். அப்பொழுதை கப்பொழுது நாரா அமர்வேந்தர் திருக்குழந்தை பாசுரத்துக்குள்ள இப்பாட்டுக்கு மற்றபடியாகவும் பொருள் கொள்ளலாம். எழுவதும் பிறப்பதும் மீண்டெடுப்பதும் மீண்டெடுபடுவதும் பிறந்த வளவிலே இறப்பதும் பட்டு பிறந்து இணையூழ்கள் போய் தொழுவதும் பலகாலம் கழித்து இருப்பதுமான உலகத்து பொருள்களை கண்டு கண்டு பார்த்து பார்த்து எல்கலல்லால் அவத்தை எழுவதல்லாமல் எம்பெருமானை சேவித்து காலம் கழியும்படியானதோர் ஆசையில் நின்றார்க்கு அவனை உபேட்சிக்க காரணமில்லை என்று எம்பெருமானை பூர்ணானுபவம் செய்யத் தொடங்கி ஆழ்ந்தவர்களுக்கு ஞானம் குவியாது என்பதும் தோன்றும். வாழ்களாகி நாள்கள் செல்ல இந்த மாதிரி செல்லும்படியாய் கண்டு ஐயோ காலமெல்லாம் வீணாய் கழிந்து போகிறது, பகவத் சாட்சாத்காரம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று மனம் நொந்து கொண்டிருக்கலாமே வழியா எம்பெருமானை கண்ணாரக் கண்டாயித்து நமது காதல் தீர்ந்து விட்டது என்று கிருதகிருத்தியராக பெரும் நாள் உண்டாவது அரிது என்றதாயிற்று. பெருமாளை பார்த்தது இது பார்த்துட்டே இருக்கணும்னு தோன்றதே தவிர திருப்பதி போயிட்டு இருந்துடுறான், மறுபடியும் போடம் பண்றான். ஏன்? சோல்பியம், ஈர்மை, பெருமை எல்லா குணங்களும் இருக்கிறது இருக்கிறது என்பது. கண்ணாரா கண் படைத்த பயன் பெறா. பெரியவனை காணாத கண் என்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பார் தன் கண் என்ன கண்ணே, அருவர் கண்ணா என்பவர் பார்க்கார்கள் என்றார் பிறர். காதலுத்தார்க்கு எல்கலல்லால் கண் துஞ்சவதுண்டோ. காதல் மிக பெரிதால் அப்படின்னா பக்தி அதிக்கிறதுக்கே தவிர அதோடு நிற்கிறது இல்லை அப்படின்னு அனுபவிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு. கண் துஞ்சல் உண்டோ என்று அன்வயிப்பது பகவத் விஷயத்தில் ஆசை வைத்திட்டால் உள்ளதனையும் உருகி கிடக்க வேணும். அத்தனை என்று நிர்விருத்தியாய் கண்ணுறங்க பெறுவதில்லை காவும். அந்த போறோம் நிறுத்த முடியாது அந்த மாதிரி. காரணம் என்னன்னா அது அப்பொழுதைக்கப்பொழுது ஆறா அமுதமாயிருக்கும்.
நிருவிருத்தி என்றதில்லை, சந்தோஷம் ஃபுல் ஸ்டாப் இல்லை. இங்கே நம்பிள்ளை ஈடு காண்பன் ஸ்வதந்திரரான பெருமாள் உறங்கினார் என்று கேட்கும் வித்தனை போக்கி அவரை அனுவர்த்தித்த போன இளைய பெருமாளுக்கு கண்டுறங்கித்தோ பகவத் விஷயத்திலே கை வைத்தாரில் இதுக்கு முன்பு கண்டுறங்கினார் உண்டு என்று கேட்டிருவார் உண்டு. கைங்கரியத்தில் ஈடுபட்டவாளுக்கு தூக்கம் உண்டா என்று ஒரு காலத்திலும் இல்லை என்று எந்த யுகத்திலையும் இல்லை. இளவித்துறை வகையில் இப்பாசுரத்தை நாயகனை பிரிந்து துயில் கொள்ளாத நாயக்கி இறங்கி விரைக்கும் பாசுரமாக கொள்கிறார். திருமாலாகிய நாயகனை கண்டு கூடி பிரிந்து அந்த விரற்கால காலத்தில் கங்களும் பகலும் கண்டேலறியாள் என்றபடி அல்லும் பகலும் சிறிதும் தூக்கம் கொள்ளாது வருந்துகிற பராங்குச நாயக்கி தன்னை தேர்த்த முயல்கிற தோழிக்கு கூறியது இது என்று சொல்லலாம். தோழி தேத்துகிற விதம் யாதெனில் நாயகனை பிரிந்த நிலைமையில் இப்படியும் அருற்றுவாருண்டோ? பல வகைப்பட்ட விரகப் பொருள்களை கண்டு கொண்டு பொழுதுபோக்கி ஒருவாறு ஆறி ஆறி துயில் கொள்ளும் நாயகிகள் உலகத்தில் இல்லையோ? அவர்களை போலே துயில் கொண்டிருக்கலாமே என உலகியல் கூறி ஆத்தலுத்தாள் தோழி. என்ன எப்ப பார்த்தாலும் அல்குரன் மாதிரி இருக்கிறமே, ஏதாவது பிரபஞ்சத்தில் இந்த காரியம் பார்த்து போட்டு இப்படி காலம் கழிகிறேன்னு சொல்றேன். அந்நாளை நோக்கி இத்தேவாதி தேவனான புருஷோத்தமன் பக்கல் அன்பு வைத்தவர்களும் துயில் கொள்ளக் குழுமோ என்று கூறி மறுத்தவாறு இன்ப நுகர்ச்சிக்கு உரிய காலம் வீணே கழித்தலை சிந்தித்து சிந்தித்து மனம் தளர்வதில்லாமல் கண் துயில் கொள்ள அவகாசம் உண்டோ என்றார் ஆயிற்று. இமையோர்கள் குழாம் தொடரும் சூழ்வதும் செய் என்ற விசேஷணத்தினால் தன்னால் காதலிக்கப்பட்ட நாயகனுடைய சிறப்பு விளக்கப்பட்டதாம். வல்லமால் என்பதனால் தனக்கும் அந்த நாயகனுக்கும் நேர்ந்த பழக்கம் நெடுநாளையது என்று குறிப்பிடப்பட்டதாம். எம்பெருமானுக்கு நமக்கு நல்ல விதமான சம்பந்தம் உண்டு. அது தொல்லை சம்பந்தம். தொல்லை மழைக்காலத்து தொல்லைமால் என்பதற்கு ஜீவாத்மாக்களிடத்தில் அனாதியாகவில்லா வியாமோகம் உடையான் என்றும் எல்லாவற்றுக்கும் பழமையான பெரியோன் என்றும் பெருமாள் சொல்க, பொருள் சொல்க. சோ என்ன விஷயமாச்சு? இதுக்கு விவரணம் பரிவித ஈசனை பாடி இருபது மேவித போய் பெருதலுக்கு எம்பெருமான் பஜனீயன் சர்வஸ்மாத் பரம் என் முதல் திருவாய்மொழியிலே சொல்லி, பஜனீயன் வீடுமத்தத்திலே சொல்லி, சுலபன் அடுத்த திருவாய்மொழியிலே சொல்லி, அபராதகன் அஞ்சலி மலநாராயிலே சொல்லி, சீலவான் வடவேடுகளிலே சொல்லி, ஸ்வாராதன் ஆறாம் திருவாய்மொழியிலே ஸ்வாராதன் ஆராதனைக்கு எளியன் என்ற விஷயத்தை சொல்றார். பரிபூர்ணனாகையாலே ஸ்வாராதன் என்பவன் ஒரு குறியும் இல்லை. வேண்டித்தெல்லாம் தருங்கோயில் வள்ளல் முடிவெண்ண பத்திரம் புஷ்பம் பலம் தோழம் யோமே பக்தியா பிரயட்சதி ததகம் பக்துபகிருத்தம் கிருஷ்ணாமி பிரயதாத்மனா. நான் சாப்பிடுறேன் கொடுத்ததெல்லாம், ஆனா பக்தியால் கொடுக்கணும். ததங்கிரமுத்திஷ்ய கதாபி கேனச்சித் யதா ததா வாபி சுகத்கிருதோஞ்சலி. அதை எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னா எப்போ ஒரு கை போகுன்னு பார்த்துட்டு எனக்கு அருள் புரிய வேணும். அந்த மாதிரி எம்பெருமான் ஞாபகத்துல வச்சு பண்ணுவாங்க. துரியோதனுக்கு சொல்லு வார்த்தை வந்து கத்தின்னு எடுத்துட்டார். பத்திர அந்நூர்னார்பாம் தும்பாத்து அந்நத் பாதாவனேதனாது அந்நத் குலசம்பிரஷ்னாது நச்சேச்சரி ஜனார்த்தனா. எப்படியாவது பண்ணி கண்ணனை இந்த பக்கம் பண்ணிடோடும் துரியோதனன் சொல்லி கொடுக்குறான். தூரு போனவர். சரி, அவன் என்ன சொல்றான்னு படிக்கிறேன், அவனுக்கு யாருன்னு தெரியாது, அவனுக்கு என்ன வேணும்? கண்ணனை பார்த்துருவேன். அந்நூர்னார்பாம் தும்பாது ஒரு தீர்த்தத்தோடு வரவேற்பு, பூர்ணகும்ப வரவேற்பு. அந்நிய பாதாவநீதநாத்து ஒரு நமஸ்காரம். அந்நிய குசல சம்பிரஷ்னாத்து சுவாமி பெருமையை காண்க. இத்தனை தவிர அவர் ஒன்றும் வேண்டியது நச்சேச்சரி ஜனார்த்தனா, அவர் ஒன்றும் பைசா கொடுத்து நம்பகம் பண்ணிக்க முடியாது என்றார். சரி, அந்த மாதிரி எம்பெருமான் எளியன் சுலபன் ஆராதனைக்கு இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே நான் அதிகாரி அல்லேன் என்றகல வேண்டாம். எனக்கு திருவாராதனம் பண்றதுக்கு வருதில்லை, நான் பண்றது இல்லை, இப்படி சில பேர் சொல்றான். அப்படி நினைக்க வேண்டாம், ரொம்ப சுலபன், நீ தான் அதிகாரி, யார் இல்லை என்றால் அவளே அதிகாரி. இப்போ வேற மாதிரி என்னன்னா மதுரகவி ஆழ்வார். அந்த மாதிரி மனோவாக்காயங்களுக்கு அவன் பக்கத்தில் உண்டான பிராவண்யம். ஒரு மனசே இல்லை, காயா வாச்சா மனசா, மனம் மெய் மொழி மூணும் அவனிடத்தில் பிராவண்யமாய் பண்ண வேண்டியது. பிராவண்யம் காராசிக்கமில்லை, வித்தூர்களை போலே யாத்திரையாயிருந்து என்னைக்கோ இது பண்றதில்லை. சதா பஷ்யந்தி சூரையான் இருக்க வேண்டியது. உள்கலந்தார்கோருமதே அப்படின்னு நிருதிசய போக்கியனானவன் பெருமானை மீறி திருவாராதனம் பண்ணா போக்கிரை செய்தவங்களுக்கு பிரயோதனாந்தர்வரை நிந்திக்கிறார். பிரயோதனாந்தர்வர் என்ன பண்றா? வரம் கேட்கறது வேறான், வரம் கட்டுவன் அனுபவிக்கப்பட்டு பெருமாள் வந்துள்ளது. ஏழாம் பாசுரத்துல குணானுபவம் காலக்ஷேபார்த்தம் என்கிற குணம் எப்படி அனுபவிக்கிறது? காலத்தை கிடை ஞானத்தை காலக்கழிவு செய்யவே எப்படி காலம் கழிக்கணும்? திருத்திரு மாசத்தும் கேட்டும் பூஷித்தும் போக்க வேண்டும். திருமழிசை ஆழ்வார் சொல்லிவிடுகிறார். அதனாலே தொழும் மாத்திரத்திலேயே பாபங்களை தவிர்த்து தீயினில் தூசாகும், ஊழ்வினையும் வாழ்வினையும் தீயினில் தூசாகும். ஓங்கி விழுந்த உத்தமன் பெயர் பாடி சொன்னாலும் பாபமெல்லாம் போயிடும். தொழுத மாத்திரத்திலே பாவங்களை தவிர்த்து சாஸ்வத முக்தி சம்பத்தை தந்தருள்கன். முதலாம் பாகத்து ஸ்ரீயப்பதி ஆகியாலே பெருமை உடையவன் திருமால் ஆனவன். சரி, பத்தாம் பாசுரத்திலே திருவடிகளில் தலைசாயும் அளவிலே தீயவினைகள் மாயம் சேவிச்சிருந்த பாவம் போம்.
அபியசிப்பார் சம்சாரத்தில் வந்து பிறவார், அபுராவத்த லட்சணமான மோட்சத்தை அடைவார்கள். சரி, சம்சாரிகள் பகவத் விஷயத்தை விட்டு சுகமே ஜீவிப்பார்கள். அந்த மாதிரி நீரும் இருக்கலாமோ? எதுவோ மேல் பண்றோம் சுவாமி, பெருமாள் நினைக்கணும் என்ன அப்படின்னா அதன் துர்கதியையும் பகவத் விஷயத்தின் வைலட்சண்யத்தையும் கண்டால் இப்படி செய்யலாகாது அப்படின்றார். ஆகையினாலே எம்பெருமான் யாக்ரியா சம்பிரயுக்தாஸ்யுது ஏகாந்திகை புத்திபிகி தாசர்வா சிரசா பிரதிகண்டாரி தேவகா ஸ்வயம். அடியார்கள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் நினைத்ததெல்லாம் பண்ணி கொடுப்பான். ஆபத்சக்கன் ஆச்சரிய சேஷ்டித்தன் ஆஷ்ட பரதந்தன். ஆகையினாலே எஸ்யானுகிரகமிச்சாமி கஸ்ய வித்தம் தராமியகம் தராமியகம்னு இந்த விஷயம் எம்பெருமான் இயற்கை பொய்யனாகும் மெய்யற்கை மெய்யனாகும் அப்படின்ற நான் ஒரு பிரார்த்தத்தில நாலடி நம்ம பிரார்த்திக்கிறோம். ஆகையினாலே ஆராதனை கலையன் அறிந்து அறியும் போல் அதே மாதிரி இந்த பாசுரத்திலையும் என்ன சபதேசம் பண்றார் அப்படின்னா, சூரியன் விடுப்பதையும் மறுபடியும் அஸ்தமித்ததையும் இங்கனம் நிகழ்வது எத்தனையோ காலங்கள் சென்று கழுவதையும் பார்த்து பார்த்து வருந்தலே அல்லாமல் தேவர்கள் கூட்டம் வணங்குவதையும் பரிவாரமாக சூழ்ந்து கொள்வதையும் செய்யப்பட்ட ஆதி அந்தமில்லாதவனான திருமாலை கண்கள் திருப்தி அடையா சேவித்து பூஜித்து அவன் பக்கல் மிக்கதொரு வேட்கை ஏன பக்தி பொருந்தினவர்க்கும் கண்ணார கண்டும் கை கொள்ளுதல் உள்ளதோ அப்படின்னு கண்ணுறக்கம் கொள்ளதல் உள்ளதோ, தூங்க மாட்டார்கள். கண்ணார கண்டு காதலத்தார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே. பகவத்கைன்று ஈடுபட்டவர்களுக்கு சதா சர்வதா விடுதலைக்காரர்கள் எல்லாம் கைமுறை கொண்டிருக்கிறார்கள். இது பாபாபனோதனம், மேலே மோட்சப்பிரதம் என்ற விஷயத்தை சென்று படிக்கிறார். அஸ்தந்திரமாரத்மாம் பெரியேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரிகுப்தாம் வந்தே குருதரம் ராம்.